ஹாய் LOVE_BIRDS, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வந்துட்டு எங்க போறோம் அப்படின்னா தென்காசியில இருக்கிற குஷி பார்க்குக்கு போறோம். அதாவது வாட்டர் பார்க்குக்கு போறோம். இன்னும் ரெடி ஆகல. ரெடி ஆனதுக்கப்புறம் அவுட்ஃபிட் போட்டு பேசலாம். வாங்க வீடியோல பார்க்கலாம். குளிக்க போகிறோங்கிறதுனால ட்ரெஸ் எதுவும் மாற்றலை. இப்போ தான் எல்லோரும் ரெடியாகி நிற்கிறோம் கிளம்புறதுக்கு. அதெல்லாம் ரெடி ஆகிட்டா?
நான் ரெடி, தர்ஷ்குட்டி ரெடி. போய் குளிக்கணும்.
அம்மா எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. மாமா காரை வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. வாஷ் பண்ணது கிளம்பிடலாம்.
இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டிவைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா iPhone eleven one twenty G B. டிவைஸோட condition பார்த்துக்கோங்க, நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்கும். சீல்டு கிட்ட கண்டிஷனில் இருக்கும். ஒரு டென்ட், ஒரு ஸ்க்ராட்ச் எதுவுமே பார்க்க முடியாது. இது வந்து மொபைல் பாக்ஸ், கேபிள், ஃபுல் கிட்டும்.
பிளானில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம். குஷி வாட்டர் பார்க் வந்துட்டு இந்த டயத்தில் ரொம்ப வெயிலாக இருக்கும். எல்லாருமே போய் குளிக்கணும். இந்த சுபா வேற வாரா, ஹீட் வந்து அங்கே ரொம்ப இருக்கும். ஏன்னா மொட்டை மொட்டை வெயில் அடிக்கும். ஏதோ வச்சு கவர் பண்ணாதனால நம்ம அங்கே போகல. இப்போ ஸ்விம்மிங் பூல் தான் போக போகிறோம். யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
பின்னாடி
வந்து ரெடி ஆகிட்டாப்புல ஆட்டுக்காண்டி வெயிட்டிங்கு. உட்காந்தாச்சு. எல்லாருமே காரில் செட்டில் ஆயாச்சு. அருள் தான் வந்துட்டுருக்கா. வந்தாச்சு. வண்டியை கிளப்பிட வேண்டியதான்.
பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் ஜிபி டிவைஸ். பீஸ் பார்த்துக்கோங்க, பிராண்ட் நியூ கண்டிஷன்.
அந்த இருக்கு தான் நம்ம வீடு.
கேபிள் எல்லாமே வந்துடும். ஃபுல் கிட்டோட.
அப்படியே கிளம்பி வெளியே போயிட்டு இருக்கோம். எல்லாரும் வீட்டை பார்த்துக்கோங்க. எப்படி போகிறோம்.
இருபத்தி
மண்டையை வச்சு இதுதான் தென்காசி விஸ்வநாதர் கோயில், வேர்ல்டு ஃபேமஸ் கோயில். தமிழ்நாட்டில் நாலாவது கோயிலாக இருந்தது, ரெண்டாவது கோயில் இது.
ரெண்டாவது இது ஆண்டாள் கோயிலுக்கு அப்புறம் கோபுரம் அதிகம் உள்ள கோயில்.
காசி விஸ்வநாதர் கோயில் தென்காசி. குற்றாலத்தில் குளித்தவங்க மேக்ஸிமம் இந்த கோயிலை வந்து தான் சாமி கும்பிட்டு போவாங்க. தெரியுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெயிண்டிங் எல்லாம் நடக்குது, அதனால் அப்படிக்கா அப்படிக்கா இருக்குது. ஸோ இதுதான் யானை பாலம்.
கடவுளை பெருமானே.
இதுலேருந்து ரைட் அடித்தோன்னா குற்றாலம் அருவி வந்துடும்.
குற்றாலம் ரோடு. பட் ஆனால் இப்போ நம்ம குற்றாலத்துக்கு போகலை, ஏன்னா அங்கே தண்ணி விழலை, பாறை தான் இருக்கு.
குற்றாலத்தில் வெறும் கல்லு தான் இருக்குது, பாறை தான் இருக்குது.
என்ன welcome to குற்றாலங்கிறத மறைச்சிட்டாங்க.
சீசனுக்காக பெயிண்ட் அடிப்பாங்களா இருக்கும்.
ஓகே, இந்த ஆர்ச் வந்துட்டுன்னா குற்றாலம் வந்துட்டுன்னு அர்த்தம். உள்ள சுற்றி மலையை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
ஐந்தருவி. இப்போ எங்கே போகணும்?
குற்றாலம்
போனா சொல்கிறோம்.
C girls college, Parasakthi college இருக்கிறதுலே பெருசு குற்றாலத்தில்.
எல்லாம் கையில் போனை வச்சுக்கிட்டு.
ம் இதெல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க
கூட்டம் கம்மியாக இருக்குது. நான் அன்றைக்கி கொரியர் கொடுக்க வரும்போது எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு.
இல்லை, மதியமே
அட்மிஷனுக்கா.
இன்னைக்கு இல்லை, வேனை நின்றுச்சு பார்க்கணும்.
இல்லை.
ஒரு முப்பது நாற்பது வேனு.
பெருசாக பொருள் பாரு. நல்லா போட்டு எடுத்துருக்காங்க பாரு. தண்ணி நிறைய வரும்போது எடுத்துருப்பாங்க போல.
ம் ம்
தண்ணி நிறையா இருக்கும், குளிக்கவே விட மாட்டாங்க.
ம்.
இதுதான் குற்றாலம்.
நேராக இப்படி லெஃப்ட் சைடில் போனோம்னா பழைய குற்றாலம் வரும். பழைய குற்றாலம், சிற்றருவி, ஐந்தருவி, புலியருவி, பாபநாச ரோடு எல்லாமே வரும்.
இதெல்லாம் இந்த சைடில் வந்துடும் இந்த ரோடு.
இந்த சைடு போனோம். இந்த சைடு நிறையா ரெசார்ட்டுமே இருக்கும் மலைக்கு பக்கத்தில்.
மலை நமக்கு எவ்வளோ பக்கத்தில் தெரியுது பார்த்தீங்களா?
நம்ம இருக்கிறதே ஒரு மலையில தான் இருக்கோம். நம்ம
யா,
என்ன சொல்ற?
அங்கே ஒரு பில்டிங் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே தான் அவனிவன் ஷூட்டிங் எடுத்தாங்க. அதோ அந்த பில்டிங்கில். இதுதான் குற்றாலம். குற்றாலம் மெயின் அருவி.
இதுக்குள்ள இதுக்குள்ள
எதுல இதுலையா மச்சான்?
இது மெயின் அருவி.
ஆ
இதில் லெஃப்ட்டு. ஆமாம்,
எங்க இருக்கு இப்போ ஸ்விம்மிங் பூலு?
போயிட்டு பார்க்கலாம். நீச்சல் குளத்துக்கு வந்திருக்கோம். எப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்க ஆரம்பிக்கலாம். இதோ பூங்காவில் ஏறுற இடத்துல இது பூங்கா. இது எதிர்த்தாப்புலேயே உங்களுக்கு நீச்சல் குளம் வந்துடும்.
என்ன ஏன் ஃபோன் வேண்டாமா?
போய் குளிக்கலாம். ஏய் சொல்லு, ஜாலி சந்தோஷமாக இருக்கும்.
ஏ சொல்லு.
ஸ்விம்மிங் பூல் தென்காசிலேயே இருக்குது. குற்றாலத்தில் லெஃப்ட் சைடில் இருக்குது. அதுக்கு இதில் இப்போதைக்கு குளிக்கிறாங்க. கேர்ள்ஸ் எங்கே பாய்ஸ் எங்கேன்னு குளிச்சுக்கலாம். அப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு சீசன் டயத்தில் மேபி இது ஓப்பன் பண்ணுவாங்களா இருக்கும் சின்ன குழந்தைங்களுக்கு. இது கொஞ்சம் அங்கிட்டுனா ஆழம். இது சின்ன குழந்தைங்க இங்கேனே குளிச்சுக்கலாம்.
வருதாமா?
இங்கே உட்காரு. எடுத்துட்டியா வீடியோ?
சித்துக்குட்டி ஹாய் சொல்லு. இங்க இருந்து குதிக்கியா? இங்க இருந்து குதிக்கியா?
அம்மா அம்மா வீடியோ எடு.
நீச்சல் அடி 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 அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அடிச்சு. எங்கம்மா அப்பா அங்க காணோம். நின்னுக்கோ நின்னுக்கோ நின்னுக்கோ. ஆ அடி அடி நீச்சல் அடி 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 கால் அடி கால் அடி அடி அப்படிதான் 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 அம்மாட்ட போ, அம்மாட்ட போயிட்டு அம்மாட்ட போயிட்டு. ஃபைனலி குளிச்சாச்சு, செம்மையாக இருந்துச்சு. எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
சுபாவுக்கு தான் ஸ்விம்மிங் பூலில் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. செம்மையாக இருந்துச்சு. தென்காசிக்கு வந்தீங்கன்னா தென்காசியில் மெயினில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்கும். என்னடி போட்டிருந்துச்சு? நீர்க்குளம்னே போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி போட்டிருக்கோம். இந்தா பாருங்க பார்க்கறதுக்கு. சீசன் டயத்தில் அங்கே கிட்ஸுக்கு பண்ணுவாங்க. பட் இதுலேயும் சின்ன பிள்ளைங்கெல்லாம் குளிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன பிள்ளைங்க குளிச்சுட்டு இருக்காங்க. பெரியவங்கெல்லாம் கொஞ்சம் பெரிய பசங்க நீச்சல் தெரிஞ்சவங்களாம் அதில் குளிக்கலாம். சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சி போச்சு, அதனால தர்ஷன் வர மாட்டான்.
டபுள் எக்ஸ்எல்
தர்ஷா எங்கம்மா போனோம்? எதுக்குமா தண்ணியாம்மா?
குளிக்க
எதுக்குமா போனோம்? தண்ணியில் எதுக்குமா போனோம்?
குளிக்க சொல்லு. குளிக்க குளிக்க குளிக்க
போதும். எங்க போகணும்? எங்க என்ன?
ஊஞ்சல் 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 அது இல்லம்மா, ஊஞ்சல்.
கடைசியாக பரோட்டா கடையில், அதாவது பார்டர், செங்கோட்டை பார்டர், கேரளா பார்டர் சொல்லுவாங்க. அங்கே பரோட்டா செம ஃபேமஸ். தென்காசிலேருந்து அடுத்து செங்கோட்டை பார்டர்னு சொல்கிற இடத்துல இங்கே தான் செம பரோட்டா வேறு லெவலில் இருக்கும். ஃபேமஸான கடை இது. சாப்பிட உட்காந்தாச்சு எல்லோரும். சாப்பிட்டு வீட்டை பக்கம் போக வேண்டியதுதான்.